பெரம்பலூர் மாவட்டம் செட்டிக்குளம் சுற்று வட்டாரத்தில் விளையும் சின்ன வெங்காயத்திற்கு புவிசார் குறியீடு கிடைத்துள்ளது. இதனால் அப்பகுதி விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இதுகுறித்த செய்தி தொகுப்பை இப்போது பார்ப்போம்.
பெரம்பலூர் மாவட்டத்தில் ஆலத்தூர், வேப்பந்தட்டை உள்ளிட்ட பகுதிகளில் முப்பதற்கும் மேற்பட்ட கிராமங்களில் சின்ன வெங்காயம் சாகுபடி செய்யப்படுகிறது. அதிலும் செட்டிக்குளம் சுற்றுவட்டாரம் கரிசல் மண் நிறைந்த நிலப்பரப்பு என்பதாலும் வெங்காயத்திற்கு ஏற்ற தட்பவெட்ப நிலை உள்ள பகுதி என்பதாலும் பாரம்பரியமாக இங்கு சின்ன வெங்காயம் அதிகம் சாகுபடி செய்யப்படுகிறது. குறிப்பாக இங்கு விளையும் சின்ன வெங்காயத்தில் நல்ல காரத்தன்மையும் அமிலத்தன்மையும் உள்ளதோடு மருத்துவ குணமும் கொண்டுள்ளது. இதனால் தமிழகத்தின் பிற பகுதிகளுக்கும் அண்டை மாநிலங்களான ஆந்திரா, கர்நாடகா மற்றும் கேரளாவுக்கும் இங்கிருந்து வெங்காயம் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இங்கு விளையும் சின்ன வெங்காயத்தை பட்டறை கட்டி சேமித்து இருப்பு வைத்தால் ஒரு வருடத்திற்கு கெட்டுப்போகாது. அதேபோல் செட்டிக்குளம் வெங்காயத்தை வாங்கி வெளி மாவட்டங்களில் நடவு செய்தால் கூடுதல் மகசூல் கிடைக்கும் என்பது மற்றொரு சிறப்பம்சம். தற்போது செட்டிக்குளம் வெங்காயத்திற்கு புவிசார் குறியீடு கிடைத்திருப்பது விவசாயிகளுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
இந்த வெங்காயத்துக்கு உண்டான சிறப்பு என்னன்னு சொல்லப்போனால் அதிகப்படியான மருத்துவ குணங்கள் இருக்குது. மேலும் வந்து இந்த வெங்காயம் வந்து பத்து மாதம் பன்னெண்டு மாதம் வரையிலும் நாங்கள் பாதுகாப்பாக ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கிறதுக்கு இந்த மண்ணோட தன்மையும் தட்பவெட்ப நிலையும் காரணமாக இருக்கிறதுனால இந்த செட்டிக்குளத்தை சுற்றி உள்ள பத்து கிராமத்தில் உள்ள வெங்காயம் சிறந்த விதை வெங்காயமாக எங்களுக்கு திகழ்ந்து வருது. நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இது பாரம்பரியமாக இந்த வெங்காயம் நாங்கள் சாகுபடி செஞ்சுட்டு வந்துடுறதுனால இந்த வெங்காயத்தில் கலப்பு இல்லாமல் தனித்தன்மையாக நூறு சதவீதம் முளைப்பு திறனோட விளங்குதுங்கிறதுனால இதுக்கு சிறப்பாக எங்களுக்கு வந்து புவிசார் குறியீடு வழங்கியிருக்கிறாங்க.
செட்டிக்குளம் சின்ன வெங்காயத்திற்கு புவிசார் குறியீட்டு அங்கீகாரம் கிடைத்துள்ளதால் இனிமேல் சின்ன வெங்காயத்திற்கு சந்தையில் நல்ல வரவேற்பு கிடைக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ள விவசாயிகள் மத்திய அரசு வேளாண் விலை நிர்ணய ஆணையம் மூலம் சின்ன வெங்காயத்திற்கு கட்டுப்படியான விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புவிசார் குறியீடு கிடைச்சதுனால எங்களுக்கு வந்து இது வந்து எங்கள் பகுதிக்கான பெருமை, இது எங்களுக்கான அடையாளம். செட்டிக்குளம் அப்படின்னா இந்த பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள செட்டிக்குளம் சுற்றுவட்ட பகுதிகளுக்கு உள் விளையிற சின்ன வெங்காயத்துக்கு கிடைத்த ஒரு பெருமை. எங்களுக்கு இன்னும் சொல்ல போனால் இது எங்கள் பகுதி விளையும் போது ஏக்கருக்கு வந்து நாலு டன் அஞ்சு டன் தான் விளையும். ஆனால் வந்து எங்கள் வெங்காயத்தை கொண்டு போய் வைக்கும்போது அந்த வைக்கிற விவசாயிகள் வந்து ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு டன்னு பன்னெண்டு டன்னு வெங்காயம் வந்து ஈல்டு எடுப்பாங்க. இந்த அந்த பெருமை வந்து எங்களுக்கு இருக்குது. ஆனாலும் எங்களுக்கு வந்து குறைஞ்சபட்ச ஆதார விலை அரசு நிர்ணயம் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது எங்கள் செட்டிக்குளம் சுற்றுவட்ட பகுதிகளுக்கான விவசாயிகளின் கோரிக்கை.
இன்றைய நிலவரப்படி தமிழ்நாட்டில் புவிசார் குறியீடு அங்கீகாரம் பெற்ற பொருட்களின் எண்ணிக்கை அறுபத்தி ஒன்பதாக உயர்ந்துள்ளது. இந்த எண்ணிக்கையின்படி புவிசார் குறியீடு அங்கீகாரம் அதிகம் பெற்ற மாநிலங்களில் தமிழ்நாடு அரசு இரண்டாம் இடம் பிடித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ராஜ் செய்திகளுக்காக பெரம்பலூர் மாவட்ட செய்தியாளர் ஆர் சிவானந்தம்.